Hi hello friends, welcome to mom village lifestyle. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, அம்மா வீட்டு விளாக் தான் பார்க்க போகிறோம். ஒரு 3 நாளில் ரேண்டம் விளாக் பார்க்கலாம் வாங்க. வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். இது முதல் நாள் காலையில் எடுத்த வீடியோங்க. காலையிலே பார்த்தீங்கன்னா அம்மா மாடு மேய்க்க பிடிச்சிட்டு போவாங்க. குட்டீஸும் பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக எழுந்து அம்மா கூடவே கிளம்பிட்டாங்க.
போக பாரு, இல்ல இருக்கு கிலோ பழம் அங்க காய்ச்சிருக்குன்னு. சாப்பிட்டு வரேன்.
என்ன சாப்பிட்ற லக்ஷு? என்ன சாப்பிட்ற? இந்தானவா இந்தானவா, இந்த சைடு வந்துரு. சாப்பிடு.
ஆய் வீட்டுக்கு போய் தான் சாப்பிட்டுட்டு.
காலையிலே தோட்டத்துக்கு தண்ணி எடுத்துடுவாங்க. அந்த டைம்லேயே பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு தண்ணியெல்லாம் பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் கீரை கொஞ்சம் இருந்தது, கீரைலாம் பறித்து அதே தண்ணியில் அலசி வச்சா ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. அதுக்கப்புறம் இப்போ சாப்பிட்ற டைம் அம்மா வீட்டில் பார்த்தீங்கன்னா காலையில் சுட சுட சூடாக இட்லியும் அதுக்கப்புறம் சட்னி சாம்பார் இதெல்லாம் செஞ்சு வச்சுருந்தாங்க. வெளியிலே உட்காந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணி சாப்பிட்டாச்சுங்க. அம்மா கையால் சாப்பிட்றதே ஒரு தனி சந்தோஷம் தானே. ஸ்கூல் லீவ் விட்டோடனே அம்மா ஃபோன் பண்ணிகிட்டே இருப்பாங்க, எப்போ ஊருக்கு வரீங்க எப்போ ஊருக்கு வரீங்கன்னு சொல்லிட்டு. ஏன்னா மரத்தில் பழம் பழுத்துட்டே இருக்கும், அதை பார்த்து வச்சுட்டே இருப்பாங்க, வந்தால் பசங்க சாப்பிடுவாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு சில டைம் பார்த்தீங்கன்னா அப்படியே வச்சுட்டு இருந்து குருவி சாப்பிட்டு போன கதையெல்லாம் இருக்குது. இந்த டைம் அப்படி தான் பார்த்தீங்கன்னா ஒரு சீதாப்பழம் இருந்தது, அதையும் பார்த்தீங்கன்னா குட்டி பையன் பார்த்துட்டான், எடுத்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் இந்த வீடியோ அடுத்த நாள் கண்டினியூ ஆகுது. காலைல எழுந்தோடனே பார்க்கறதுக்கு வியூ அம்மா வீட்டிலேருந்து இப்படி தான் இருக்கும். இந்த டைம் பார்த்தீங்கன்னா அப்பா தம்பி ரெண்டு பேரும் வீட்டில் இருந்தாங்க. அவங்க ரெண்டு பேர்த்தையும் குட்டீஸ் ரெண்டு பேர்த்தையும் பார்த்துக்க சொல்லி விட்டுட்டு நானும் அம்மா ஒரு குட்டி ஷாப்பிங் போயிட்டு வந்துட்டோம். எனக்கு என்னென்ன பொருட்கள்லாம் தேவை அப்படின்னு சொல்லிட்டு எப்பவுமே லிஸ்ட் போட்டுப்பேன். டெய்லியும் நான் யூஸ் பண்ணும்போது இந்த பொருட்கள்லாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எப்பவுமே ஒரு நோட் பண்ணி வச்சுப்பேன். அந்த மாதிரி இந்த டைம் நோட் பண்ணி எழுதிட்டு வந்துட்டேன். அதே மாதிரி இந்த டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக என்னென்ன பொருள் தேவையோ அதை மட்டும் எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. இந்த மாதிரி லிஸ்ட்டு போட்டு நம்ம எப்போவுமே வாங்கணும்னு வச்சுக்கோங்களேன், தேவையான பொருட்கள் மட்டும் வாங்க முடியும். அதே டைம் பட்ஜெட் குள்ளேயும் நம்ம வாங்கிடலாம். இந்த மாதிரி கிச்சன் ஐட்டம்லாம் நம்ம வாங்க போகிறோம்னு வச்சுக்கோங்களேன், அம்மா தான் கூப்பிட்டு போவேன். வீட்டில் ஹஸ்பண்ட்லாம் கூட்டிகிட்டு போனோம்னு வச்சுக்கோங்களேன், நின்று பொறுமையாக வாங்கவே விட மாட்டாங்க. அவங்களுக்கு டைம் ஆச்சு டைம் ஆச்சுன்னு சொல்லி கூட்டிகிட்டே இருப்பாங்க. அதனால் எப்போ ஊருக்கு வந்தாலும் அம்மாவுக்கு ஃப்ரீ டைம் கிடைக்கும் போது கூட்டிகிட்டு போயிடுவேன். சரி வாங்க என்னென்ன பொருட்கள்லாம் வாங்கன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா முறுக்கோளுக்கு, என்கிட்ட இரும்பு முறுக்கோளுக்கு இருக்குது. இந்த மாதிரி நிறைய அச்சு இருக்கும் இல்லையா, இந்த மாதிரி முறுக்கோளுக்கு வாங்கணும்னு நினச்சிட்டே இருந்தேன், அதிகம் வாங்கிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா புட்டு மேக்கர், அதுக்கப்புறம் இந்த சர்விங் பவுல். இது வந்து பார்த்தீங்கன்னா சர்விங் பவுலும் யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சமைக்கலாம். இப்போ பொரியெல்லாம் செய்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு சமைக்கலாம், அடி பிடிக்காது. ஸ்லோ ஃப்ளேமில் வச்சா, அதிகமான ஃப்ளேமில் வச்சா தான் அடி பிடிக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒன்று 350, ஒன்று 450. புட்டு மேக்கர் பார்த்தீங்கன்னா 450. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முறுக்குழக்கும் 450 தான். அதுக்கப்புறம் இது பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய செம்படம் ரெண்டு வாங்கியிருந்தேன். ஒன்று பார்த்தீங்கன்னா ராகி மாவு ஸ்டோர் பண்ணுறதுக்கு, இன்னொன்று கோதுமை மாவு ஸ்டோர் பண்ணுறதுக்கு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் ஆசை, இதெல்லாம் நம்ம வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஓரளவுக்கு வாங்கி வச்சுங்க. எப்போவுமே நான் பார்த்தீங்கன்னா ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் தான் ப்ரிஃபர் பண்ணுவேன். ஏன்னா life long one time invest பண்ணிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப நாளைக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் எடுத்த வீடியோ. தண்ணி எடுத்துகிட்ட உடனே நம்ம வேலை எல்லாமே முடிச்சிடுறதுங்க. துணி துவைக்கிறது, தண்ணி பிடிக்கிறது, இந்த மாதிரி வேலையெல்லாம் முடிச்சிடுவோம்.
என்ன படிக்கிற? ஆ, சத்தமாக சொல்லு.
பட்டாசு
போடு தண்ணி.
இன்னும் நான் இன்னும் படிக்கவே இல்லைம்மா. நான் முடிஞ்சாச்சு.
ம்.
முடிச்சாச்சு.
இந்த தண்ணியில் போடு.
இல்லை.
ம், அங்கே தண்ணி இருக்கா?
சரி, இதுல போடுறேன்.
ம், கீழே போடு, மேலே போடுப்பா. ம், அந்த குழியில் போடு.
கயிறு கயிறு.
இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் எடுத்த வீடியோ. காலையிலே பார்த்தீங்கன்னா வாசல்லாம் தெளித்து கோலம் போட்டாச்சு. காலையிலேயே அம்மா பார்த்தீங்கன்னா முறுக்கு சுடலான்னு சொல்லிட்டு அரிசி ஊற வச்சுதாங்க. ஆனால் கிரைண்டரில் போட்டோன்னே கிரைண்டர் ரிப்பேர் ஆயிடுச்சு. அப்பா என்னென்னமோ சரி பண்ணி பார்த்தாங்க, ஒன்றும் செய்ய முடியல. அதனால் அம்மா நான் ஓராலே ஆட்டிடுறேன்னு சொல்லிட்டு ஆட்டிட்டாங்க. நான் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கிச்சன் வேலையெல்லாம் இருந்து இட்லி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் சாம்பார் வைக்கிறது இந்த மாதிரி வேலையெல்லாம் நான் பார்த்துட்டு இருந்தேன். அம்மா அதுக்குள்ளே முறுக்குக்கு பார்த்தீங்கன்னா அரிசிலாம் ஆட்டி எடுத்துட்டாங்க. நம்ம வீட்லேயும் சரி அம்மா வீட்லேயும் சரி இட்லிக்கு தோசைக்கு அப்படின்னு சொல்லிட்டு தனியாக அரிசியெல்லாம் எதுவும் வாங்குறதில்ல. நம்ம தோட்டத்து அரிசி தான் யூஸ் பண்ணுறோம். அதனால் பார்த்தீங்கன்னா கலர் பார்த்தீங்கன்னா டிம்மாக தான் இருக்கும். ஆனால் டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். சாஃப்ட்டும் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம இந்த வேலையெல்லாம் முடிச்சு வரதுக்குள்ளே அம்மா முறுக்கு சுடவே ஆரம்பிச்சிட்டாங்க. பாப்பாவும் கூட ஹெல்ப் பண்ணா. இந்த மாதிரி முறுக்கு சுடுறதா இருந்தால் வச்சுக்கோங்களேன், வெளியில் நல்லா அடுப்பு பற்ற வச்சு ஃப்ரீயாக காத்தோட்டமாக சுடணும். இதே பார்த்தீங்கன்னா உள்ள கிச்சனில் சுட்டோன்னு வச்சுக்கோங்களேன் வேர்த்து விருத்து போயிடும். நம்மளுமே பார்த்தீங்கன்னா அப்படி தான் போன டைம் சுட்டிருப்பேன். ஆனால் ரெண்டு ஆள் இருக்கணுங்க அந்த மாதிரி முறுக்கு சுடுறதா இருந்தால். ஒரே ஆள் போட்டு அதை எடுக்கிறது வந்து பார்த்திங்கன்னா கஷ்டமாக இருக்கும். ஒரு ஆள் சப்போர்ட்டுக்கு இருந்தான்னு வச்சுக்கோங்களேன் ஈஸியாக போயிடும். முறுக்கும் சுட்டு எடுத்தாச்சு. எப்போவுமே முறுக்குலாம் சுடும்போது நம்ம வீட்லேயே அரிசி ஆட்டி செஞ்சோன்னு வச்சுக்கோங்களேன் டேஸ்ட் நல்லாயிருக்கும். கடையில் வாங்குறத விட இந்த மாதிரி செஞ்சால் தாங்க டேஸ்ட் நல்லாயிருக்கும். எங்களுக்கு எப்பவுமே இதுதான் பிடிக்கும்.
போதும்.
அதுக்கப்புறம் போண்டா மாவு கொஞ்சம் இருந்து அப்படின்னு சொல்லிட்டு அதையும் கொஞ்சம் போட்டு எடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் பால் பாயசம் இதெல்லாம் தான் செஞ்சாங்க. அதுக்கப்புறம் எனக்கு இந்த இலவாழை களின்னு சொல்லுவாங்க எங்கள் ஊரில். இது வந்து பார்த்திங்கன்னா திருவாதிரை களின்னு எல்லாம் சொல்கிறாங்க. ஆனால் எங்கள் ஊரில் இது இலவாழை களின்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா இலையில ஒட்டாதான் முறுக்கு. இதெல்லாம் சாப்பிட்டு கிளம்பியாச்சு. அதுக்கப்புறம் அந்த ஒரு ரீல் எடுத்திருந்தோம். இந்த ரீல் ஏன் எடுத்தேன்னு பார்த்தீங்கன்னா இந்த சேரீ எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச சேரீ. ஏன்னா நான் யூடியூப்புக்கு வரதுக்கு முன்னாடி சேரீ ரீசெல்லிங் பண்ணிட்டு இருந்தேன். அந்த டைமில் எனக்கு கிடைச்ச வருமானத்தில் நான் எனக்கே எடுத்துக்கிட்ட ஒரு முதல் சேரீ அப்படின்னு சொல்லலாம். எனக்கு இந்த சேரீ ரொம்ப பிடிக்கும். அதனாலேயே இதில் ஒரு ரீல் எடுத்தே ஆகணும்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாக ஆசைப்பட்டேன். சரி நம்ம வீட்டில் எடுக்கலான்னு பார்த்தா அங்கே எடுக்க முடியல, டைம் கிடைக்கல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே அம்மா வீட்டில் பார்த்தீங்கன்னா பேக்ரவுண்டும் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருந்தா சரி இன்றைக்கே எடுத்துடலான்னு சொல்லிட்டு எடுத்தோம். ரொம்ப சூப்பராக வந்தது. அம்மா தான் எடுத்து கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் பாப்பா கொஞ்சம் எடுத்தா. இந்த ரீலுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நல்லா இருந்துன்னு சொன்னீங்க. இந்த ரீல்லாம் எடுத்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு கிளம்பும்போது பப்பாளி பழம்லாம் கொஞ்சம் இருந்து பறித்து வீட்டுக்கு எடுத்து போயிடலான்னு சொல்லிட்டு பறிச்சாச்சுங்க.
பால் ஒழுகுது.
ஆயா பாய். மாமா பாய்.
எல்லாத்துக்கும் பாய் வச்சுட்டு நம்மளும் வீட்டுக்கு கிளம்பியாச்சுங்க. ஊர்லேருந்து நம்ம வீட்டுக்கு அம்மா வீட்டுக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். ஆனால் அங்கேருந்து வீட்டுக்கு கிளம்பும்போது இருக்கும் பாருங்க ஒரு சுச்சுவேஷனு. என்ன பண்ணுறது, வேறு வழி இல்லை, போய் தானே ஆகணும்னு சொல்லிட்டு மனசே இல்லாமல் கிளம்பியாச்சுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வர வழியில் கோயிலுக்கு போயிட்டு போகலான்னு சொல்லிட்டு கொஞ்சம் கோயிலுக்கு வந்தோம். வெளியில் வந்தாலே பார்த்தீங்கன்னா பசங்களை வச்சுட்டு வீடியோவே அதிகம் எடுக்க முடியாது. அதனால தான் அதிகமாக வீடியோ பார்த்தீங்கன்னா வெளியில் வரும்போது வீடியோஸ் அதிகமாக இருக்காது. ஓகேங்க, இதெல்லாம் முடிச்சுட்டு அப்படியே வீட்டுக்கு வந்தாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் கொடுத்துட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். பாய்.